இருக்கோம். நம்ம வடலூரில் கறிவேட்டை ஹோட்டலில் தான் இருக்கோம். நைட்டு கடை போட்டிருக்கோம். இது ஆடி மாதங்கிறனால கொஞ்சம் வியாபாரம் இப்போ ரொம்ப டல்லாக தான் இருக்குது. அதனால் வந்து அப்படியே போயிட்டுருக்குது. அதான் நம்ம தனியாக பிடிச்சி, அதனால தான் அப்புறம் இடையில இப்போ ஆரம்பித்தோம். சரி, அது பண்ணால் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம். நல்லபடியாக இங்கே நீங்கள் இருக்கிறவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஹாய், my name சொல்லுங்கள். பார்வதி, பார்வதி ஹாய்மா, ஹாய். ஸ்வேதா ஹாய், ஹாய்மா, ஹாய். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆர்த்தி தேங்க்ஸ்மா, thanks. இதான் நம்ம ஹோட்டல். பார்வதி தேங்க்ஸ்மா, thanks, தேங்க்ஸ்ப்பா. I love you bro, thanks, தேங்க்ஸ்மா. சரி, அதான் மழை பெஞ்சு இருந்துச்சு. சரி லைவ் போடுவோம். ரொம்ப நாள் ஆச்சு. யூடியூப்பில் இதுதான் எனக்கு தெரிஞ்சு செகண்ட் லைவ் நான் போடுறேன்னு நினைக்கிறேன். லைவே இது வரைக்கும் நம்ம போட்டதில்லை. அப்போ அந்த தனியாக பிடிச்ச ஆரம்பிக்கல லைவ் போட்டோம். அதுக்கப்புறம் இப்போ தான் லைவ் போட்டேன். எதாக இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல தப்பு இல்லைல்ல. அதுக்காக தான் சரின்னு லைவ் போட்டேன். திட்டக்குடி, திட்டக்குடி ப்ரோ. நாங்கள் வந்து என்னோடய ஊர் பார்த்தீங்கன்னா திருச்சி. என் ஒய்ஃப் ஊர் பார்த்தீங்கன்னா நெய்வேலி. இப்போ நாங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் வடலூரில் இருக்கோம். கடலூர் மாவட்டம் வடலூரில் இருக்கோம். கோகிலா ஹாய் அண்ணா, எம் நியூ சப்ஸ்கிரைப். நியூவாக வந்திருக்க எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. அண்ணா நீங்கள் ரொம்ப பாவம் அண்ணா. எதுக்கு அப்படி சொல்கிறீங்கன்னு தெரிலையே.